அஸ்ஸலாமு அலைக்கும் என் இனிய நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நாங்கள் சூப்பராக இருக்கோம், நீங்களும் நல்லா இருக்கணும். Welcome to my vlogs Tamil channel. இது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை எடுத்த வீடியோ. ஈவினிங் ஒரு ஃபோர் ஓ கிளாக்லேருந்தாங்க வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். காலையிலே கொஞ்சம் துணி வந்து கையில் துவச்சி போட்டிருந்தேன், கொஞ்சம் தான். அது வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் எடுத்து கையோடு மடித்து பீரோக்குள்ளே வச்சாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா வீடு வாசல்லாம் பெருக்கிறது. இன்றைக்கி வழக்கத்தை விட கொஞ்சம் வீட்டு வேலையெல்லாம் பரபரன்னு சீக்கிரமாக தாங்க பார்த்துட்ருக்கேன். ஏன் அப்படின்னு பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமைன்னா எங்கள் ஊரில் சந்தை. வாரம் வாரம் சந்தைக்கு போவீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. என்றைக்காச்சும் ஒரு நாள் போகணும் போல் தோணும். அந்த மாதிரி தான் இன்றைக்கி போகணும் அப்படின்ற மாதிரி இருக்குங்க. வீட்லேயே ரொம்ப லோன்லியாக ஃபீல் ஆகிட்டு இருந்தது. எங்கேயாச்சும் போனால் நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரியே இருந்தது. சரிக்கு இன்றைக்கி நம்ம வந்து சந்தைக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி நான் என் மைண்டை செட் பண்ணி வச்சுட்டேங்க. வழக்கமாக பார்த்திங்கன்னா ஹஸ்பண்டே வேலை விட்டு வர்றதுக்கே ஒரு ஏழு எட்டு அந்த மாதிரி ஆகிடும். அதனால் வரும்போதே பார்த்திங்கன்னா அவர் சந்தையில் நின்று காய்கறிலாம் வாங்கிட்டு வந்துடுவார். நானுமே வரேன் அப்படின்னு சொன்னாலுமே பார்த்திங்கன்னா நான் வேலை விட்டு வந்து மறுபடியும் வீட்டுக்கு வந்து மறுபடியும் உன்னை சந்தைக்கு கூப்பிட்டு போயிட்டு வாங்கிட்டு வரணும் அப்படின்னா எனக்கு டபுள் வேலை ஆகிடும். எப்போவுமே சுச்சுவேஷன் ஒரே மாதிரியாக இருக்காது. எனக்கும் கொஞ்சம் டயர்டாக இருக்கும், ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி இருக்கும். அதனால் முடியாது அப்படின்ட்டு அவரே நின்று வாங்கிட்டு வந்துடுவார். சரி, நம்மளும் யாரையும் ஃபோர்ஸ் பண்ணக்கூடாதுல்ல அப்படின்ற மாதிரியே விட்டுறது. ஆனால் இன்றைக்கி பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு மாதிரியாக இருந்தது. வெளியில் போனால் கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரியே இருந்தது. அப்படி இருக்கும்போது நம்ம மற்றவங்க ஏதாச்சும் நம்மளை கழட்டி விடுறதுக்கு சாக்கு போக்கு சொன்னாங்கன்னா அதுக்கு நம்ம இடம் கொடுக்கவே கூடாது அப்படின்ட்டு எல்லா வேலையும் பார்த்திங்கன்னா பரபரன்ட்டு முடிச்சிட்ருக்கங்க. ஏதாச்சும் ஒரு குறை சொல்லி ஏதாச்சும் ஒரு ரீசன் சொல்லி நம்ம நிறுத்த பார்ப்பாங்க. அதுக்கு நம்ம இடம் விட்டுறக்கூடாது. அதனால் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக ரெடி ஆகிட்டு ஆன் டைம்க்கு நின்றுடணும் அவங்க சொன்ன டைமுக்கு. இல்லைன்னா இதுவே ஒரு ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுடுவாங்க. அதனால் வீட்டு வேலையும் முடிச்சாச்சு. ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு பார்த்திங்கன்னா உளுந்து இட்லி தான் செஞ்சுருந்தேன். அஞ்சு இட்லி செஞ்சேன். நான் மூணு இட்லி சாப்பிட்டுட்டேன். ஹஸ்பண்டுக்கு ஒரு ரெண்டு இட்லி வச்சுருக்கேன். அஞ்சரை மணிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சிறுபருப்பு சாம்பாருமே வச்சு விட்டுட்டேன் அடுப்பில். அது பாட்டுக்கு ஆயிட்டிருக்கோம். வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோசை சுட்டு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு தோசை மாவையும் பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வெளியே வச்சுட்டேன். நானுமே ரெடி ஆகிட்டு புர்காலாம் போட்டுகிட்டே நின்றுட்டு இருந்தேன். ஹஸ்பண்ட் ஏழு மணிக்கு வரவே அவர்கிட்ட பார்த்திங்கன்னா உளுந்து இட்லி கொடுத்தேன் ஒரு ரெண்டு. அதையுமே அவர் சாப்பிட்டுட்டாரு. வேணான்னு தான் சொன்னார். வா போயிட்டு வந்துடலாம், மழை வந்துடும் அப்படின்ற மாதிரியே சொன்னார். நான் இல்லை இல்லை சாப்பிட்டுடுங்க, போயிட்டு வர்றதுக்குள்ளே ஜீரணமாயிடும், அப்புறமேட்டு ஒரு ரெண்டு தோசை சுட்டு தரேன் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு சொல்லிட்டேன். சரின்ட்டு சாப்பிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். இப்போ நாங்கள் வந்துட்டோங்க சந்தைக்கு. சந்தைக்கு வரவே தான் பார்த்திங்கன்னா எல்லாரையும் பார்க்குறது, அந்த காய்கறியெல்லாம் தொட்டு தொட்டு வாங்குறது, விலை பேசி வாங்குறது, இந்த மாதிரி வாங்கும்போது மனசே பார்த்திங்கன்னா ரிலாக்ஸ்டாக ஆயிடுச்சு. ஒரு அமைதி கிடச்சிச்சு. நம்ம தொட்டு தொட்டு பார்த்து விலை பேசி முத்தி இருக்கா நல்லா இருக்கா அப்படின்ட்டு வாங்கும்போது தாங்க ஒரு திருப்தியே கிடைக்குது. ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வந்தாலுமே பார்த்திங்கன்னா அதில் சமைக்கும்போதெல்லாம் குறைப்பட்டுட்டே சமைக்கிற மாதிரி தான் இருக்குது.
இந்த மாதிரி நம்ம வாங்கும்போது ஒரு ஃபீலிங்கே தனியாக தான் இருக்குது. அப்படியே வாங்கிட்டு இருக்கங்க. நீங்களும் எங்கள் ஊர் சந்தை எப்படி இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். விஷுவலாக நீங்கள் இனிமேல் நம்ம ஊர் சந்தையை தான் பார்க்க போகிறீங்க. நான் ஒரு கமெண்ட்க்கு ரிப்ளை பண்ண போகிறேன். என்னுடைய வீடியோஸை நீங்கள் ரெகுலராக பார்க்குறீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். நான் ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி பத்தாயிரம் சம்பளத்தில் எப்படி நாங்கள் ஃபேமிலியை ரன் பண்ணுறோம், எப்படி மந்த்லி பட்ஜெட் போட்டு பண்ணுறோம் அப்படின்றது தான் வீடியோவாக போட்டிருந்தேன். மாஷால்லா அந்த வீடியோவுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ், வியூஸ் போய்கிட்டு இருக்கு. அதுக்கு நிறைய கமெண்ட்ஸுமே வந்துட்டுருக்குங்க. அதில் பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுடைய கமெண்ட்டுக்கு தான் பார்த்திங்கன்னா நம்ம ரிப்ளை பண்ண போகிறோம். என்ன கமெண்ட், என்ன பேர் அவங்களுடையது அப்படின்னா, அவங்க பேர் பார்த்திங்கன்னா வின்சி தினேஷ். அந்த சிஸ்டர் தான் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. என்ன கமெண்ட் அப்படின்னு படிக்கவா? இதெல்லாம் உண்மையானே தெரியல, பத்தாயிரம் சேலரியா நட்ஸு ஃப்ரூட்ஸு மீனுன்னு சாப்பிடுவாங்களாம், கரண்ட்டு பில்லு சிலிண்டர் வாங்குறீங்க, எதுக்கு இப்படி போய் சொல்கிறீங்க, பத்தாயிரம்ல நீங்கள் ஓவராக சொல்கிறீங்க, ஒரு இருபதாயிரம் சொன்னால் கூட ஓகே அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இதை நான் டவுட்டாக தாங்க எடுத்துக்கிறேன். இந்த கமெண்ட் படிக்கும்போது கொஞ்சம் சிரிப்பாகவும் இருந்தது. பட் எதுக்கு இப்படி பொய் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது கொஞ்சம் கஷ்டமாகவும் இருந்தது. சரி, அவங்களுடைய டவுட்டை நம்ம கிளியர் பண்ணிடலாம், வீடியோ போட்டுடலாம் அப்படின்னு தான் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி கொஞ்சம் சான்ஸ் கிடைக்கவே நம்ம இந்த வீடியோலேயே பேசி முடிச்சிடலாம். எதுக்கு இப்படி பொய் சொல்கிறீங்கன்னு சொல்கிறீங்க? பொய் சொல்கிறதுக்கு என்ன இருக்குங்க? நம்மளுடைய சம்பளம் என்னவோ அதை தான் நம்ம சொல்கிறோம், அதை தான் நம்ம பட்ஜெட் போட்டு வாழுறோம். தெரியாத ஒரு சம்பளத்தில் தெரியாமல் பட்ஜெட்டும் போட முடியாது. எங்களுக்கு இருக்கிறது இந்த சம்பளம் தான் பத்தாயிரம். இதுவே ஒரு வ வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததா அப்படின்னு கேட்டிங்கன்னா இதை விட கம்மியாக தான் இருந்தது. அப்போது ஒரு பத்தாயிரம் இருந்தால் கூட நல்லா இருக்குமேன்னு தோணுச்சு. இப்போ பத்தாயிரம் கிடச்சிருக்கு. இதில் ஓரளவுக்கு நல்லா தான் போய்கிட்டு இருக்கு. இருந்தாலும் இது பத்துமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பத்தாதுங்க. நம்மளுக்கு பணம் அப்படின்னும் போது போதவே போதாது தான். ஏன்னா நிறைய கமிட்மெண்ட்ஸ், நிறைய கடன் அதெல்லாம் இருக்குது. அதுக்காக வேண்டியே தான் இந்த யூடியூப் சேனலும் ஆரம்பித்தது. சில பேருக்கு பத்தாயிரம் அப்படின்னும் போது அது குறைவாக தெரியலாங்க. இதில் எப்படி ரன் பண்ணுறாங்க, எப்படி பண்ணுறீங்க அப்படின்னும் நிறைய கமெண்ட்ஸ் வந்திருந்தது. இதில் இவங்க கொஞ்சம் தெளிவாக நல்லா விரிவாக கேட்டிருக்காங்க. உண்மையாலுமே பத்தாயிரம் சேல்ரியா அப்படின்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக உண்மைதாங்க. எங்களுடைய சேல்ரி இதுதான். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இதை விட கம்மியாக இருந்தது. சரி, அடுத்த கொஷின் எடுத்து அடுத்த டவுட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நட்ஸு ஃப்ரூட்ஸு மீன் சாப்பிடுவாங்களா அப்படின்னு கேட்டிங்க. பத்தாயிரம் ரூபாயில் ஏன் சாப்பிட முடியாதா? மீன் எடுத்துக்கோங்க. மீனில் ஒரே மீன் கிடையாது, ஒரே ப்ரைஸ்லேயும் கிடையாது. மீன் பொறுத்த வரைக்கும் நிறைய வெரைட்டியில் இருக்குது, நிறைய ப்ரைஸில் இருக்குது. ஐம்பது ரூபாய்க்கும் மீன் கிடைக்குது, ஐநூறு ரூபாய்க்கும் மீன் கிடைக்குது.
நாங்கள் வாங்குறது பொதுவாகவே அதிகமாகவே பார்த்திங்கன்னா மத்தி மீன் தான். அது ஐம்பது ரூபாய்க்கும் கிடைக்கும், நூறுரூபாய்க்கும் கிடைக்கும். சில நேரத்தில் ஒரு ஏதாச்சும் ஒன்று வேறு ஏதாச்சும் சாப்பிட்ணுன்னா ஒரு நூற்றி ஐம்பது ரூபா, அவ்வளோதாங்க எங்களுடைய பட்ஜெட். இதில் தான் நாங்கள் மீன் வாங்கி சாப்பிட்றோம். ஆனால் வெரைட்டி நிறைய இருக்குது. நூறுரூபாலும் கிடைக்குது, ஐநூறுரூபாலையும் கிடைக்குது. இந்த சங்கரா மீன், வஞ்சிரம் மீன் இதெல்லாம் பார்த்திங்கன்னா எட்நூறுரூபா, அறநூறுபா, எழுநூறுபா, முந்நூறுரூபா, நானூறுரூபா இந்த மாதிரியும் இருக்குது. நம்மளுடைய பட்ஜெட் என்னன்னு நம்மளுக்கு கிடை தெரியும். அப்படி இருக்கும்போது அதுக்குள்ளே எது வருதுன்னும் தெரியும். இருக்குது மீன் நூறுரூபாலையும் இருக்குது அப்படின்னும் போது சாப்பிட வேண்டியது தானே. ஐநூறுரூபாயில் இருக்குன்னா உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி சாப்பிடுவாங்க. நூறுரூபாய் இருக்குது அப்படின்னும் போது எங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி சாப்பிடுவோம். அதனால மீன் இருக்குங்க நூறுரூபாயில் நாங்கள் சாப்பிட்றோங்க மீன், எங்கள் பட்ஜெட்குள்ளேயும் அடங்குதுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நட்ஸு ஃப்ரூட்ஸ்லாம் எடுக்கிறீங்களான்னு கேட்குறீங்க. எடுக்கிறோம். ஃப்ரூட்ஸ்னாலும் அதே மாதிரி தான், ஒரே ஒரு ஃப்ரூட் இல்லை, ஒரே ஒரு ப்ரைஸ்லேயும் இல்லை. ட்ராகன் ஃப்ரூட்லாம் பார்த்திங்கன்னா நானூறுரூபா அந்த மாதிரியும் விற்குது. நம்மளுடைய கொய்யாக்காய் இருபது ரூபா முப்பது ரூபாய்க்கும் கிலோ கிலோவில் கிடைக்குது சீசன் அப்போது. திராட்சையும் பார்த்திங்கன்னா கால் கிலோ முப்பது ரூபான்னும் கிடைக்குது. இந்த மாதிரி ஃப்ரூட்டும் நாங்கள் சாப்பிடுவோம். எப்போவாச்சும் எங்களுக்கு டெம்ப்ட் ஆகிடுச்சுன்னா ட்ராகன் கூட வாங்கி சாப்பிடுவோங்க, ஃப்ரூட் வாங்கி சாப்பிடுவோம். ஆனால் எங்கள் பட்ஜெட்குள்ளே நிறைய ஃப்ரூட்ஸ் கிடைக்குது, நாங்கள் சாப்பிட்றதா செய்கிறோம். Next nuts. எங்களுடைய வீடியோஸை நீங்கள் ரெகுலராக பார்க்குறீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் எங்களுடைய லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. பொதுவாகவே பார்த்திங்கன்னா நம்ம ஹோட்டலில் சாப்பிட்றது, வெளியில் வாங்கி சாப்பிட்றது, ஜங்க் ஃபுட்டை சாப்பிட்றது இதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணாலே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மாதத்துக்கு நிறைய காசு மிச்சம் பிடிக்கலாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், இதெல்லாம் அவாய்ட் பண்ணி பாருங்கள், உங்களாலையும் பத்தாயிரம் ரூபாய்க்குள்ளே அடக்க முடியும். நட்ஸு ஃப்ரூட்ஸு அதனால தான் எங்களால் வாங்க முடியுதுங்க நட்ஸுலாம். ஏன்னா நாங்கள் வெளி ஃப்ரூட்டு, வெளி ஃபுட்ஸு, வெளியில் ஜங்க் ஃபுட்டு இதெல்லாம் சாப்பிட்றதே கிடையாது. நட்ஸெல்லாம் வாங்கிட்டு வந்து ஒரு கால் கிலோ வச்சுக்கிட்டோன்னா ரெண்டு மாதம் வச்சுப்பேங்க. ஒரே மாதம் இல்லை, ரெண்டு மாதம் வச்சுக்கிட்டு ரெண்டு ரெண்டு அந்த மாதிரி அளவில் தான் சாப்பிடுவோம். இப்போ புரிஞ்சிருச்சாங்க நாங்கள் நட்ஸு ஃப்ரூட்ஸு மீனெல்லாம் எப்படி எங்கள் பட்ஜெட்குள்ளே அடக்கி சாப்பிட்றோம் அப்படின்ட்டு. அடுத்து பார்த்திங்கன்னா கரண்ட்டு பில்லு சிலிண்டர்லாம் வாங்குறீங்க அப்படின்னு கேட்குறீங்க. பத்தாயிரரூபா சேல்ரி இருந்தால் கரண்ட் இருக்காதா என்ன? இருக்குங்க. நம்ம கவர்மெண்ட்டே பார்த்திங்கன்னா நூறு யூனிட்க்கு கீழே இருந்தால் ஃப்ரீ அப்படின்ட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்குள்ளே நாங்கள் சமாளிச்சுக்கிறோம். அதுக்கு மேலே வந்தால் பார்த்திங்கன்னா ஒரு நூறுரூபாலக்குள் நூறுரூபாக்குள்ளே தான் வரும். அதையும் பார்த்திங்கன்னா எங்களால் கட்ட முடியுங்க, நாங்கள் கட்டிக்கிறோம். அதையும் பார்த்திங்கன்னா எப்படி மேனேஜ் பண்ணுறோம் அப்படின்றதையும் நான் வீடியோவாக போட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சிலிண்டர் வாங்குறீங்கன்னு கேட்குறீங்க. வாங்குறோங்க. நாங்கள் சிலிண்டரில் தான் சமைக்கிறோம், கேஸில் தான் சமைக்கிறோம், அடுப்புலாம் கிடையாது. ஏன்னா இது வாடகை வீடு.
வைக்க முடியாது. சிலிண்டர் எப்படி வாங்குறீங்க அப்படின்னா எங்களுக்கு ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு சிலிண்டர் வருங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா பத்தாயிரம் ரூபாயிலேயே ஒரு ரெண்டாயிரரூபா மிச்சம் பண்ணி வைப்பேன்னு சொன்னல, அந்த ரெண்டாயிரரூபா பார்த்திங்கன்னா எனக்கு செலவாகாதுங்க. ஒரு மாதம் ஆச்சுன்னா ஒரு மாதம் எடுத்து வைப்பேன். அதில் தான் பார்த்திங்கன்னா ஒரு எட்நூறுபா தொள்ளாயிரரூபா சிலிண்டருக்கு போயிடும். எங்களுடைய எமர்ஜென்சி செலவுக்குன்ட்டும் நாங்கள் ஆயிரரூபா எடுத்து வைப்போம். அது மட்டும் இல்லாமல் எனக்காகவும் பார்த்திங்கன்னா என் ஹஸ்பண்ட் ஒரு ஆயிரரூபா கொடுப்பாரு. அதெல்லாம் சேர்த்து வச்சு தான் பார்த்திங்கன்னா நாங்கள் சிலிண்டருக்கு அப்படின்ட்டு எடுத்துக்கிறது, எமர்ஜென்சி செலவுக்குன்ட்டும் எடுத்துக்கிறது. யார்கிட்டையும் போய் நிற்க முடியாதுங்க. ஏன்னா ஒரு வாட்டி ஹெல்ப் பண்ணுவாங்க, ரெண்டு வாட்டி ஹெல்ப் பண்ணுவாங்க, எப்போவுமே தொடர்ந்து யாரும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. ஸோ நம்ம எமர்ஜென்சிக்கும் பார்த்திங்கன்னா நாங்கள் அந்த பத்தாயிரம் ரூபாயில் எடுத்து வைக்க தான் செய்கிறோம். சிலிண்டரும் ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி வாங்க தான் செய்கிறோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளோடு சொல்கிறேங்க. இப்போ ஒரு குழந்தைகிட்டயே நீங்கள் ஒரு அஞ்சு ரூபா கொடுத்து பாருங்கள். ஒரு குழந்த அஞ்சு ரூபாய்க்கு ஒரே சாக்லேட் கூட வாங்கும். இன்னொரு குழந்த ஒரு ரூபாய் சாக்லேட் அஞ்சு வாங்கி வச்சுட்டு அஞ்சு நாளைக்கு சாப்பிடும். இதுவே இன்னொரு குழந்த ஐம்பது பைசாவுக்கு சாக்லேட் வாங்கி பத்து சாக்லேட் வாங்கி அதை வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு ரெண்டு சாக்லேட் மூணு மூணு சாக்லேட் அப்படின்ட்டு ஒரு நாலு நாளைக்கு வச்சு சாப்பிடும். நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படின்றது தாங்க இருக்குது. நிறைய வெரைட்டி இருக்குது, நிறைய ப்ரைஸில் இருக்குங்க. ஏழைகளுக்கு பணக்காரர்களுக்குன்னு தெரிஞ்சு தான் பார்த்திங்கன்னா மேனுஃபேக்சரிங்கே பண்ணுறாங்க. ஸோ எல்லாருக்குமே எல்லாமே வாங்க முடியும். ஆனால் எப்படி வாங்குறாங்க, எந்த பட்ஜெட்குள்ளே அடக்குறாங்க அப்படின்றது தான் விஷயம். நமக்கு நம்மளுக்கே தெரியுங்க இவ்வளோ தான் சேல்ரி அப்படின்னும் போது அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்ட்டு போக போக பார்த்திங்கன்னா பழகிடும், அந்த பக்குவமே நம்மளுக்கு வந்துருங்க. ஒரு வேளை நான் இந்த வீடியோவில் பேசியிருக்கிறது உங்களுக்கு ஹேட்டாக இருந்ததுன்னா தயவுசெய்து என்னை மன்னிச்சிக்கோங்க. பட் எங்களாலையும் பார்த்திங்கன்னா பத்தாயிரத்துக்குள்ளே சேல்ரியை சேல்ரியில் எங்களுடைய வீட்டை ரன் பண்ணிகிட்டே தான் இருக்கோம். கொஞ்சம் ஹாப்பியாக தான் இருக்கிறோம். ஆனால் கமிட்மெண்ட்ஸ்லாம் நிறைய இருக்குது அப்படின்னும் போது பத்து தான் செய்யாது, அதுக்காக தான் ஓடிக்கிட்டே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.